வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு மிக முக்கியமான ஒரு விஷயம் தற்போது வந்து கிடைக்க பெற்றிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தின் முதலமைச்சருக்கு ஒரு ஷாக் நியூஸ் ஒன்று கிடைக்க பெற்றிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்தின் முதலமைச்சருக்கு அடுத்தடுத்து அடி மேல அடி என்பது வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். என்ன ப்ரோ சொல்றீங்க, உண்மையாவா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா ஆமாம் நண்பர்களே. குறிப்பாக நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிவுகள் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே மிமிக்ரி செய்வது, வாய்ஸ் கிரியேட்டிங் ஆப்பை போல வந்து உருவாக்குவது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவின் எம்பிக்கள் கதறக்கூடிய காட்சிகள், அதுபோல பாஜகவின் எம்பிக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சிகள் தற்போது கதற விட்டு கொண்டிருக்கிறார்கள். இருநூற்று தொண்ணூற்றி ஐந்து எடுத்த உனக்கு அவ்வளவு ஆணவம் என்றால் இருநூற்று முப்பத்தி நான்கு எடுத்த எங்களுக்கு ஆணவம் இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சண்டைகளுக்கு மேல சண்டைகள் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுக கிட்டத்தட்ட சிதறப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். திரிணாமுல் காங்கிரஸ், டிஎம்சி, அப்புறமா வந்து டிஎம்கே, பிஜேபி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பட்டாளமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் முதலமைச்சரை வந்து சாரி இந்தியாவுடைய பிரதமரை தற்போது ரவுண்டு கட்டி வருகின்ற ஒரு சூழ்நிலையில தான் திமுகவின் எம்பிக்கள் எப்படி போனாலும் சுத்து போட்டாலும் கூட ஒன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ திமுகவுடைய எம்பிக்கள் கிட்டத்தட்ட கதற வேண்டிய சூழ்நிலைக்கே தள்ளப்பட்டிருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் நிச்சயமாக அதோடைய அந்த ஒரு ஃபுல் இம்ப்ளிமெண்ட் வந்து தெரியறதுக்கு சான்சஸ் அதிகமாக வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய காம்பிஷ காம்பினேஷன் அடிப்படையில் நிச்சயமாக வந்து திமுகவுடைய அந்த நிலைமை என்பது ஒரு பரிதாபத்திற்குள்ளாக வேண்டிய ஒரு சில சூழல்கள் என்பது வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ அது பார்க்கலாம். திமுகவுடைய எம்பிக்களை சுத்து போட்டு ரவுண்டு கட்டி டார்ச்சர்களை கொடுத்தும் என்னென்ன செய்ய முடியுமோ அனைத்தையுமே வந்து செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த வாய்ப்புகளை தாண்டி எதனா வந்து இஷ்யூஸ் வந்து நடக்கின்ற வேளையில் எஸ் மேபி மாற்றங்கள் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஸோ பார்க்கலாம் திமுகவுக்கு என்ன நடக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எக்ஸ்பெக்டேஷன் தானே எல்லாமே, மோர் மோர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ். ஸோ பார்க்கலாம் இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் வந்து எப்படிப்பட்டதாக வந்து பார்த்திங்கன்னா மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. திமுகவின் எம்பிக்களையே ரவுண்டு கட்ட சில விதமான திட்டங்கள், தீவிர திட்டங்கள் என்பது செய்யப்பட்டு கொண்டு தான் வருகிறது. ஸோ அதை பற்றி எல்லாத்தையுமே நம்ம ஏ டு Z வந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை மறக்காமல் வந்து ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.